கைஸ், நான் லாஸ்ட் மந்த்லேயே உங்ககிட்ட ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தேன். அதாச்சும் ரயில்வேலேருந்து வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் கொடுக்குற போஸ்டிங் வந்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியலாக வந்து பார்த்திங்கன்னா இதோட ஷார்ட் நோட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு வேகன்சி கிட்டக்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பட் உங்களுக்கு லாஸ்ட் ஜியோவில் வந்து பார்த்திங்கன்னா ten thousand and eight hundred and eighty four vacancy சொல்லியிருந்தாங்க. சொன்னதை விட வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலைல ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதான் வந்து அஃபீஷியல் ஷார்ட் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிங்க. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து என்டிபிசி கேட்டகரியில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. லெவன் தௌசண்ட்க்கும் மேலே வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஊர்லேயே வந்து டிக்கெட் கொடுக்குற போஸ்டிங்க்கு, இல்லைனா கிளர்க்கு போஸ்டிங்க்கு, இல்லைனா ஸ்டேஷன் மாஸ்டர் போஸ்டிங்க்கு, கமர்ஷியல் கம் டிக்கெட் சூப்பர்வைசர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய போஸ்டிங்ஸ், இந்த மாதிரி நிறைய டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டீன் அக்டோபர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபோர்டீன்த்லேருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு chief commercial cum ticket supervisor category, station master category, goods train manager category, junior accounts assistant cum typist category, senior clerk cum typist கேட்டகரின்னு சொல்லிட்டு நிறைய டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேஷன் கேட்டகரியில் இருக்கக்கூடிய போஸ்டிங்ஸு. அந்தந்த போஸ்டிங் தகுந்த மாதிரி முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு, இருபத்தி ஒம்பதாயிரத்தி இரநூறு அப்படின்ற மாதிரி சேலரி வந்து வேரி ஆகுது. அதே மாதிரி ஏஜை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் எயிட்டீன் இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் கூட சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த கிராஜுவேஷன் கேட்டகரியில் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட eight thousand and hundred and thirteen vacancy அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுவும் அந்தந்த போஸ்டிங் வாரியாக கொடுத்துருக்காங்க, அதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப நாளாக நிறைய பேர் வந்து டிக்கெட் கொடுக்குற போஸ்டிங் எப்போ வரும் எப்போ வரும்ன்ற மாதிரி கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ வந்திருக்கு, கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட், அதாச்சும் வந்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கு டுவெல்த்து பாஸ் பண்ணவங்க, டுவெல்த்துக்கு மேலே வந்து டிப்ளமோ படித்தவங்க, ஸோ அந்த மாதிரி மினிமம் நீங்கள் டுவெல்த்து படிச்சிருக்கணும் அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய போஸ்டிங்க்கு. ஸோ டிக்கெட் கிளர்க்கு, அதாச்சும் டிக்கெட் கொடுக்குற போஸ்டிங்க்கு, ரயில்வேல வந்து டிக்கெட்லாம் வந்து கொடுப்பாங்க இல்லையா ஸ்டேஷனில், அந்த மாதிரி போஸ்டிங்ஸு. தென் அதுக்கப்புறம் வந்து அக்கௌண்ட்ஸ் செக் பண்ணுற கிளர்க்கு கேட்டகரி, Junior clerk category, trains clerk category. So இந்த கேட்டகரிலையும் வந்து உங்களுக்கு வேக்கன்சி இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் அப்போ ஓப்பன் ஆகுது. டுவெண்ட்டி எய்த் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி எய்த் அக்டோபர் வரைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே வந்து நீங்கள் வந்து இங்கே செக் பண்ணிக்கிங்க. அண்ட் இதுக்கு சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா nineteen thousand nine hundred, twenty one thousand seven hundred அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் எயிட்டீன் இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி த்ரீ வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு டிக்கெட் கொடுக்குற போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வேகன்சி, மற்ற போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே செக் பண்ணிக்கிங்க. ஓவராலாக இந்த கேட்டகரிக்கு மூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கேட்டகரியுமே சேர்த்து லெவன் தௌசண்ட்க்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? எல்லாமே வந்து நீங்கள் கிளியராக செக் பண்ணிக்கிங்க. ஃபிசிக்கல்லேருந்து விஷன்லேருந்து அண்ட் இதோட சிலபஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் இந்த நோட்டிஃபிகேஷன், அதாச்சும் இந்த என்டிபிசியோட கடைசியாக ரிலீஸ் ஆயிருக்கும் இல்லையா, அந்த ஓல்டு நோட்டிஃபிகேஷனோட லிங்க் கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய லிங்க்கில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் சிலபஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும்னா அதை பார்த்து கூட வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Because இதுக்கான ஃபுல் பிடிஎஃப், அதாச்சும் ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் பேஜுக்கு மேலே ஃபுல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்க இல்லையா, அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து நான் உங்களுக்கு தெளிவாக வந்து அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ இது சிபிடி பேசஸில் தான் வந்து உங்களுக்கு நடக்கும். அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் S C, S T, ex serviceman, P W D, female, transgender, minorities or economically backward class அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா two fifty rupees fees pay பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி பே பண்ணவங்களுக்கு அந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டியுமே ரிட்டன் வந்துடும். ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணவங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ரிட்டன் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரயில்வேல ஆல்ரெடி வந்து நீங்கள் குரூப் டி, என்டிபிசி எல்லாம் எழுதிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஓவரால் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுக்க எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா இடங்கள்லையுமே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. உங்கள் லொக்கேஷன்லேயே உங்கள் டிஸ்ட்ரிக்டில் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு வந்து நிறையவே வந்து சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இதோட full notification, online application link வந்து ஸ்டா அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த டைம் கூட வந்து நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி இன்னொரு வீடியோ கூட வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.